ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தீபாவளி இந்த நாள் மிக முக்கியமான நாள். இந்த நாளில் லீவ் கிடைக்கும், நிறைய பேருக்கு போனஸ் கொடுப்பாங்க. ஒவ்வொரு ஆண்டுமே இந்த நாள் மிக முக்கியமான நாளாக இருக்கும். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதுமே இந்த நாள் வந்து மிக முக்கியமான நாள். ஆனால் இந்த நாள் எதுக்குன்றது பலருக்குமே தெரியாது. ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லுவாங்க, அது எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் மத்தியில் பிரபலமானவர்கள் யாராச்சும் கருத்து சொல்லிட்டாங்கன்னா அது உண்மையான்றது கூட பார்க்காம பலருமே நம்பிடுறீங்க. யாருமே எதிர்கேள்வி கேட்டதில்லை. அப்படி இந்த தீபாவளி பற்றி பலருமே பல கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்களே, பல விதமான கருத்துக்கள், அதெல்லாம் என்னென்னன்றதை பார்க்க போகிறோம். ரொம்ப லாஜிக்கலாக தான் அணுக போகிறோம். அதாவது தர்க்க ரீதியாக தான் அது சரியா தப்பான்றதை பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரொம்ப காம்ப்ளெக்ஸாக டீகோட்லாம் பண்ண போகிறதே இல்லை. இவங்கெல்லாம் கதை கட்டுறது லாஜிக்கலாக இருக்கா இல்லையான்றது தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ஆரியம், இந்த யூத பிராமணர்கள், இவங்க என்ன கதை விடுறாங்கன்னா, நரகாசுரன் ஒரு அரக்கன், அந்த அரக்கன் வந்து மக்களை துன்புறுத்துறான், அதனால விஷ்ணு அவதாரம் வந்து இந்த அவதாரம் வந்து அவனை கொன்றுச்சு அப்படின்றாங்க. இதுல என்ன வேடிக்கை தெரியுமா? நரகாசுரன் இந்த பூமியை வந்து சுருட்டி வச்சுட்டாங்களாம், பாய் மாதிரி பாய் மாதிரி சுருட்டி வச்சு கடலுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டான். அப்போனா பார்த்துக்கோங்க, முதல் முதல்ல இந்த முட்டாள்தனமான ஃப்ளாட் தியரி சொன்னது யாருன்னு தெரிஞ்சிருச்சா? சரி, இந்த ஆரியம், இந்த யூத பிராமணர்கள் சொல்ற கதையை நம்பலாமானா இதுல ஓரளவு பகுதிகள் உண்மையாக இருக்கும். ஏன்னா அவங்க எப்பயுமே ஒரு கதையை சொல்றாங்கன்னா அதுல நம்ம வரலாறை வச்சு தான் சொல்லுவாங்க. சுயமா முழுசா யோசிச்சுலாம் சொன்னதே இல்லை. அப்ப இதுல ஏதோ நம்ம வரலாறு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. இந்த யூத பிராமணர்கள் ஒரு கதை மட்டும் சொல்லலை, தென்னிந்தியர்களுக்கு இந்த கதை சொல்லி வச்சிருக்காங்க. வட இந்தியர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதே யூத பிராமணர்களான இந்த மார்வாரி சேட்டுகள்லாம் இருக்காங்களே, அவங்க மகாவீர் ஜெயந்தி கொண்டாடிட்டு இருக்காங்க. மகாவீர் இறந்த நாள் அப்படின்னு சொல்லி இந்த தீபாவளியை கொண்டாடுறாங்க. நம்ம முன்பே தெள்ளந்தெளிவா நிறுவிட்டோம், மகாவீருன்ற ஒரு கதாபாத்திரம் உண்மையானது அல்ல, அது ஒரு கற்பனை கதாபாத்திரம் தான். மகாவீருன்ற ஒருத்தர் வாழ்ந்ததுக்கு எந்த ஒரு ஆதாரமும் சான்றும் இல்லவே இல்லை. அந்த வீடியோத்துடைய லிங்கையும் கமெண்ட்ல தரோம், பார்க்காதவங்க அதை பாருங்க. அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? இந்த யூத பிராமணர்கள் ஒரே நாளுக்கு இந்த தீபாவளிக்கு பல்வேறு கதைகள் வச்சிருக்காங்க. இவைகள் எதுவுமே உண்மை கிடையாது. ஆனால் முன்பே சொன்னது போல தான் இவங்க சொல்கிற இந்த கதைகளில் நம்ம வரலாறு ஒழிஞ்சிருக்கும். அது என்னன்றது நம்ம கடைசியில் பார்த்துடலாம். இப்போ இந்த திராவிட தரப்பு அது என்ன சொல்லுதுன்னா,
இந்த நரகாசுரன் பிராமண யஜ்ஞங்களுக்கு அனுமதி மறுத்தான். அதுதான் பெரிய குற்றம். பிராமண யஜ்ஞங்களுக்கு அனுமதி மறுத்தான். அதனால் யஜ்ஞத்தை நரகாசுரன் மறுத்ததுனால நரகாசுரனை எல்லாரும் கஷ்டப்படுறாங்க பாருங்க. காட்டிலிருந்து கேட்குறாங்க.
பாருங்களேன், இந்த வடுக திராவிடம் என்ன பண்ணுதுன்னா பிராமணன் சொன்ன கதையவே நம்பி அதை அப்படியே விமர்சிக்கிறாங்க.
மகாவீரரது இறுதி நாள், மகாவீரர் வந்து கடைசி நாள் அன்னைக்கு அவர் இரவு முழுக்க உரையாற்றிட்டு அதிகாலையில் இறந்து போகிறார், இயற்கை எய்துகிறார்.
இதை பார்த்தீங்களா பகுத்தறிவை தெள்ளந்தெளிவாக சொல்லியாச்சு. மகாவீர் என்பவர் வாழ்ந்தவர் கிடையவே கிடையாது. அது ஒரு கற்பனை கதாபாத்திரம் தான்ன்றது கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தாலே எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். ஆனால் இவங்க அதை நம்புறாங்க. இந்த நராசுரனையும் நம்புறாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நராசுரன் வந்து தமிழர், பிராமணர்களை எதிர்த்தவர், அதனால அவருடைய இறந்த நாளை துக்க நாளாக கொண்டாடணும் அப்படின்றாங்க. நராசுரன் தமிழர்னா தமிழரை அசுரன்றாங்களா? நீங்க நல்லா பார்த்தாவே தெரியும், இந்த திராவிடத்தை பொறுத்தவரையும் தமிழர்களை அசுரனாவே பாவிப்பாங்க. இந்த யூத பிராமணர்கள் சொல்ற கட்டுக்கதைகளை எடுத்துப்பாங்க. இந்த யூத பிராமணர்கள் ராவணனை அசுரன் சொல்லுவாங்க, அதையும் இவங்க ஏத்துப்பாங்க. அதுக்கப்புறம் நராசுரன் வாங்க, அதையும் இவங்க ஏத்துக்கிட்டு தமிழன்லாம் அசுரன் வாங்க. இவங்களுடைய முதன்மையான நோக்கம் என்னதுன்னா, தமிழர்கள் காட்டு மிராண்டிகள், அசுரர்கள், இதை மீண்டும் மீண்டும் மக்கள் மத்தியில பதிவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால இந்த திராவிடம் சொல்றதும் தவறு. அப்புறம் இந்த நாம் தமிழர் கட்சியெலாம் இருக்காங்கல்ல, அவங்கள பாருங்க, மேலும் ஒரு படி போயிட்டு நராசுரனை தமிழனா ஏற்றுக்கிட்டு இந்த தீபாவளி அன்னைக்கு நராசுரனுக்கு பேனர் அடிச்சுலாம் வணங்கியிருக்காங்க. நம்ம கேட்கறது என்னதுன்னா, நராசுரன் தமிழர்னா அவரை கொன்ன கிருஷ்ணர் யாரு? அவர் தமிழர் இல்லையா? கண்ணனுக்கு பெருவிழாலாம் நடத்துறீங்க, அவர் தான் நராசுரனை கொன்னாரு. நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம், இதெல்லாம் ஆரியம் விட்ட கதை. இந்த கதையில நம்ம வரலாறு அங்கங்கே இருந்தாலும் இதெல்லாம் ஃபேண்டசி கதை தான். இதை நம்பிட்டு இந்த திராவிடம் பண்ணுது, அதையே நம்பிட்டு இந்த நாம் தமிழர் கட்சியில் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த வடுக பன்றிசாலன் என்ன சொல்றான்னு பாருங்களேன்.
இந்த ஒரு கொண்டாட்ட திருவிழா. ஆனால் இதுக்கு எதுக்கு தீப ஒளி திருவிழா என்று வட இந்தியாவில் இந்த தீப ஒளி திருவிழா என்பது தமிழ்நாட்டில் வழங்கப்பட்ட பெயர் கிடையாது. அது வட இந்தியாவில் தான் வ- வழங்கப்பட்ட பெயர். அதுதான் தீபாவளி. தீப ஒளி என்பதுதான் அவர்கள் தீபாவளி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறார்கள். இந்த தீப ஒளி திருவிழா என்பது தமிழ்நாட்டில் வழங்கப்பட்ட பெயர் கிடையாது. இந்த தீப ஒளி திருவிழா என்பது தமிழ்நாட்டில் வழங்கப்பட்ட பெயர் கிடையாது. அது வட இந்தியாவில் தான் வ- வழங்கப்பட்ட பெயர். அதுதான் தீபாவளி.
தீபாவளின்றதே தமிழ் வார்த்தை இல்லையா, வடநாட்டு சொல்லலாம். தீப ஒளி, இதுதான் தீபாவளி. இது முழுக்க முழுக்க தமிழ் வார்த்தை தான். இங்கேருந்து தான் வட இந்தியாவுக்கே போயிருக்கு.
இந்த நரகாசுரன் என்று சொல்லக்கூடிய இந்த மாந்தன் வாழ்ந்தானோ வாழலையோ, இல்லை ஒரு கற்பனை கதாபாத்திரமோ, இல்லை வேற யாராவது கோடாரி வச்சு சண்டை போட்டவங்களுக்கு பதிலாக சொல்லப்பட்ட கதாபாத்திரமோ, அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் இந்த கற்பனை மாந்தன் என்பவன் வாழ்ந்திருக்கிறான். இவன் ஏதோ பெரிய தீங்கு செய்திருக்கிறான் தமிழ் சமூகத்திற்கு. இந்த தீங்கின் காரணமாக இவனை முற்றும் முழுதாக தமிழர்கள் வெறுத்திருக்கிறார்கள். ஆகவே அவனுடைய அந்த போரில் அவன் வீழ்ச்சி அடைந்து தோற்கக்கூடிய அந்த தினத்தை தமிழர்கள் கொண்டாடி இருக்கிறார்கள்.
பார்த்துக்கிட்டிங்களா? நராசுரனுடைய இறப்பை கொண்டாடுறோமா? சரி, நம்ம கேள்வி என்னதுன்னா, ரொம்ப ரொம்ப லாஜிக்கலாக தான் கேட்குறோம். தமிழர்கள் ஒருத்தருடைய இறப்பை கொண்டாடுறது தீபாவளின்ற பேரில் தான் கொண்டாடுவாங்களா? தீப ஒளின்ற பேருக்கும் ஒரு கெட்டவன் அரக்கன் அழியிறதுக்கும் எந்த ஒரு தொடர்புமே இல்லை. ஆரியம் என்ன சொல்லுதுன்னா, நராசுரனை விஷ்ணு அழிச்சிட்டாரு, அதனால இந்த நாளை கொண்டாடலான்றாங்க. இந்த பன்றிசாலனும் தமிழ் தேசியன்ற போர்வையில அப்படியே இந்த ஆரிய கருத்தை பேசி வச்சிருக்கான். நல்லா சிந்திச்சு பாருங்களேன், இவங்களாம் சொன்னது எப்படிலாம் லிங்க் ஆகுது பாருங்க. முதல்ல இந்த யூத பிராமணர்கள், இந்த ஆரியம், இதுதான் இந்த திராவிடத்தையும் உருவாக்குச்சு. திராவிடத்தை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறது இந்த ஆரியம் தான். ஆரியமும் திராவிடமும் சண்டை போடுற மாதிரி இருக்கும். ஆனால் அதை உருவாக்கியதே இந்த ஆரியம் தான். இப்போ பாருங்க, திராவிடத்திலிருந்து வந்த சீமான் அவர்கள் திராவிட கருத்தை ஏத்துக்கிறாங்க. அதாவது நராசுரன் தமிழன், அந்த நாளை துக்க நாளாக கொண்டாடணும் அப்படின்னு திராவிடம் சொல்லுது. அந்த திராவிடத்திலிருந்து வந்த சீமான் அவர்கள் அதை ஏத்துக்கிறார். இந்த பக்கம் இந்த பன்றிசால்னா ஆர்எஸ்எஸ் ஏஜென்ட்னு சொல்லிட்டோம். இந்த ஆரியம் என்ன சொல்லுது? நராசுரன் கெட்டவன், அவனை அழிச்சது தான் தீபாவளின்னு சொல்லுது. அதை அப்படியே இந்த பன்றிசாலன் ஏத்துக்கிட்டு அவன் பேசுறான். இந்த போலி தமிழ் தேசியவாதிகள்லாம் பேசுறது பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்காக பேசுகிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் உற்று கவனிச்சாலே தெரிஞ்சிடும். ஒருத்தர் ஆரிய கருத்தை பேசுகிறாங்க, இன்னொருத்தர் திராவிட கருத்தை பேசுகிறாங்க. இந்த ஆரிய திராவிடம் யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? இந்த யூத பிராமணர்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது. சரி, இன்னொருத்தரும் ஒன்று சொல்லியிருக்காரு, அது என்னன்றதை இப்போ பார்த்துடலாம்.
தீபாவளி எந்த நாள் கொண்டாடணும்னா, சூரியன், நிலா, பூமி, சக்தி மையம், இந்த நான்கும் ஒரே நேர்கோட்டில் என்று வருகிறதோ அந்த நாளில் தீபாவளி கொண்டாட வேண்டும். ஏனென்றால் அந்த நாளில் இந்த பூமியில் சக்தி அதிகமாக இருக்கும். சிவராத்திரியில் எப்படி பிரபஞ்ச சக்தி பூமியில் இறங்குகிறது என்று கூறுகிறோமோ அதேபோல் தீபாவளி என்று ஒரு சக்தி இறங்கும். ஒன்று, தீபாவளி அன்று வருடத்தில் அந்த ஒரு நாள் மட்டும் எண்ணெய் தேய்த்து குளிப்பதால் நமக்கு பலன் அதிகமாக சக்தி கிடைக்கிறது. நேரம் பிரம்ம முகூர்த்தம். மூணு நாள் வந்து அரசாங்கம் கொடுக்கிற விடுமுறை நாள் கிடையாது. ஒரு சில நேரத்தில் அந்த நாள்லேயும் வரும், இல்லை ஒரு நாள் முன்னால் வரும் பின்னால் வரும். மூணே மூணு ஆப்ஷன் தாங்க. அரசாங்கம் விடுமுறை கொடுக்கிற அந்த நாளாக இருக்கலாம், அல்லது ஒரு நாள் முன்னால் ஒரு நாள் பின்னால் இருக்கலாம். அது என்னங்கிறது நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஒவ்வொரு வருடமும் மாறும். நீங்கள் டெய்லி கேலண்டரை பார்த்து இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நவம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி வருதா, பதினொன்றாம் தேதி வருதா, பதிமூணாம் தேதி வருதாங்கிறத நீங்களே கண்டுபிடிங்க. இந்த வருடம் நான் சொல்ல மாட்டேங்க. நான் கணக்கு போட்டு நானே சொல்லிட்டேன்னா அடுத்த வருஷம் மறுபடியும் கேட்பீங்க. அதனால் இந்த வருஷம் நீங்களே கண்டுபிடிங்க.
இவர் ஏன் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறாருன்னா இவரால் சொல்ல முடியாது. ஏன்னா இவர் சொல்லக்கூடிய அந்த நாள் ஒரு மாதத்துக்கு முன்பே முடிஞ்சிருச்சு. அக்டோபர் மாதமே இவர் சொன்ன நாள் போயிடுச்சு. இவர் சொல்கிற இந்த சக்தி மையன்றதெல்லாம் ஒரு அனுமான கருத்து தான். சரி, இவருடைய நோக்கத்தை மட்டும் கவனிங்க. இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த நாள், அதாவது சரியாக இந்த நாளில் நமக்கு சக்தி கிடைக்கும், முக்கியமாக தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கணுன்றார். தர்க்க ரீதியாக லாஜிக்கலாக பார்ப்போம். ஹீலர் பாஸ்கர் அவர்கள் உண்மையாகவே மக்கள் நலனுக்காக இந்த கருத்தை சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இந்த சரியான நாள், பூமி, சூரியன், நிலா, அப்புறம் இவரால் சொல்லப்படுற இந்த சக்தி மையம், இதெல்லாம் ஒரே நேர்கோட்டில் இருந்தா அந்த நாளில் தலை குளிக்கும் போது சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாருல. இது உண்மையாகவே மக்களின் நலனுக்காக தான் இவர் சொல்றாருன்னா இதை எப்போ சொல்லியிருக்கணும்? இந்த நாள், இவர் சொல்லக்கூடிய இந்த நாள் எப்போ வருது? போன மாதமே முடிஞ்சிருச்சு.
அதாவது சித்தரியல் நாட்காட்டிப்படி இவர் ரிலீஸ் பண்ணார்ல, அந்த சித்தரியல் நாட்காட்டிப்படி ஐப்பசி மாதம் அமாவாசை, அந்த நாள் சென்ற மாதமே முடிஞ்சிருச்சு. அப்படி இருக்கும்போது சம்பந்தமே இல்லாம இந்த மாதத்துல வர தீபாவளிக்கு எண்ணெய் தேய்த்து தலை முழுகுங்க, சக்தி கிடைக்கும் அப்படின்னு எப்படி சொல்றாரு?
இந்த நான்கும் ஒரே நேர்கோட்டில் என்று வருகிறதோ அந்த நாளில் தீபாவளி கொண்டாட வேண்டும். ஏனென்றால் அந்த நாளில் இந்த பூமியில் சக்தி அதிகமாக இருக்கும். நீங்க டெய்லி கேலண்டரை பார்த்து இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நவம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி வருதா, பதினொன்றாம் தேதி வருதா, பதிமூணாம் தேதி வருதாங்கிறத நீங்களே கண்டுபிடிங்க.
இவர் சொல்றபடியே பார்த்தாலும் இவர் சொல்லக்கூடிய அந்த நாள் இருக்குல்ல, அந்த சக்தி கிடைக்கக்கூடிய நாள், அது சென்ற மாதமே முடிஞ்சிருச்சு. அதை ஏன் இந்த மாதத்துல வந்து சொல்றாரு? இதை மக்களாகிய நீங்கள் தான் அவர்கிட்ட கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் இவர் இதற்கு முன்னாடி ஒவ்வொரு முறையும் தீபாவளிக்கு ஒவ்வொரு விளக்கங்கள் சொல்லியிருக்காரு.
சூரிய வெளிச்சத்தின் மூலமாக ப்ரோ விட்டமின் டின்னு ஒன்று தோல் வழியா பட்டு தோலுக்குள்ள பூந்து விட்டமின் டியா மாறி one twenty five D three அப்படிங்கிற ஹார்மோனை சுரக்கணும் வயிற்றுக்குள்ள. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற ஒரு பழக்கத்தை கற்றுக் கொடுத்தாங்க. வாரம் ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி வெயில்ல அரை மணி நேரம் குளிக்கும் பொழுது அந்த ப்ரோ விட்டமின் டி உள்ள போய் நம்ம கால்சியம் அப்சர்வேஷன் நடக்குங்க. வருஷத்துக்கு ஒரே ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு கால்சியம் கிடைக்கும்னு நம்ம தாத்தா பாட்டி கண்டுபிடிச்சாங்க. ஒரு குறிப்பிட்ட கிரகங்கள் இருக்கும் பொழுது ஒரு அமாவாசை அன்னைக்கு அந்த ஒரே ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, வருஷம் ஃபுல்லா கால்சியம் கிடைக்கும்னு சொன்னா நாமெல்லாம் கேட்க மாட்டோம்னு சொல்லி நரகாசுரம் செத்து போயிட்டா குளிங்கன்னு தீபாவளின்னு பண்டிகை வச்சாங்க. அந்த நாளில் தீபாவளி கொண்டாட வேண்டும். ஏனென்றால் அந்த நாளில் இந்த பூமியில் சக்தி அதிகமாக இருக்கும்.
அங்கே விளக்கங்கள் மாறினாலும் கூட அவர் எந்த ஒரு விடயத்தை திருப்பி திருப்பி சொல்றாருன்னா எண்ணெய் தேய்த்து தலைமுழுக சொல்றாரு. இதையுமே மக்களாகிய நீங்கள் அவர்கிட்ட கேள்வி கேளுங்க, அவருடைய விழங்கள்ல வர கமெண்ட்ஸ்ல கேளுங்க, இல்லை அவரை நேரடியாக தொடர்பு கொண்டோ கேளுங்க. உண்மையாகவே ஒரு நாளில் சக்தி வரும்னு நம்பினார்னா ஏன் அந்த நாளை விட்டுட்டு வேற ஒரு நாளை சொல்லணும்? சரிங்க, இதுவரையும் நம்ம எல்லாமே பார்த்தோம். இவர்களுடைய கருத்தெல்லாம் நம்ம லாஜிக்கலாக தான் யோசிச்சு பார்த்தோம், தர்க்க ரீதியாக தான் ஆராய்ந்து பார்த்தோம். அனைத்துமே தவறாக தான் இருக்கு. ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, நரகாசுரனை கொன்னுட்டோம், அது ஒரு துக்க நாள், கொண்டாடக்கூடாதுன்றாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, நரகாசுரனை கொன்னுட்டோம், அது மகிழ்ச்சியான நாள், அதை கொண்டாடணுன்றாங்க. இன்னும் ஒரு சிலர் இந்த கிரகங்களை வச்சு சொல்றாங்க. நம்ம கேட்குற கேள்வி என்னன்னா, இதுக்கெல்லாம் எப்படி தீபாவளின்னு பேர் வந்துச்சு? ஒரு கெட்டவனை கொன்னா அதுக்கு தீப ஒளின்னு பேர் வருமா? இல்லை ஒரு நல்ல அரக்கன் இறந்துட்டா அதுக்கு தீப ஒளின்னு பேர் வைப்பாங்களா? இல்லை இந்த கிரகங்கள்னால மாறுதுல்ல, இதனால தீப ஒளின்னு பேர் வந்துச்சா? இந்த பேர் எதனால வந்துச்சு? இந்த பேர் முழுக்க முழுக்க தமிழ் பேர் தான். இது வந்ததற்கான காரணம், அக்னி தேவனான முருகன் ஜீவசமாதி அடைந்து கடவுள் நிலை அடைந்த நாள் தான் தீப ஒளி. சரியா அந்த ஐப்பசி மாதம் வரக்கூடிய அமாவாசையில முருகன் ஜீவசமாதி அடைந்தார். அந்த அமாவாசையிலிருந்து சரியா ஏழு நாட்கள் ஜீவசமாதியான முருகனை வணங்கியிருக்கோம். அந்த கடைசி நாள் தான் சஷ்டி. அதாவது ஜீவசமாதி அடைந்த முருகனை சட்டிக்குள் வைத்த நாள்.
இந்த ஏழு நாட்களுமே முருகனை நினைவு கூற அருமுனை நட்சத்திரத்துல ஏழு விளக்குகளை பொருத்தி விரதம் இருந்து முருகனை வழிபடுவோம். தீப ஒளி தீபாவளி, இதுதாங்க இந்த தீபாவளி. இதை தான் இவங்க மகாவீர் இறந்த நாள்னு கொண்டாடுறாங்க. மகாவீர்ன்றது ஒரு கற்பனை கதாபாத்திரம். பரசுராமனும் முருகனையும் சேர்த்து உருவாக்கப்பட்ட கற்பனை கதாபாத்திரம். சரி, இப்போ நரகாசுரன் யாரா இருக்குன்றதை பார்ப்போம். இப்போ உங்களில் ஒரு சிலர் கேட்கலாம், நீங்களுமே ஆரியம் சொல்லிட்டு இருக்க இந்த நரகாசுரன் கதையை தானே சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். இந்த யூத பிராமணர்கள் சொல்ற கதைகளை நம்புறது வேறு, அதை டீகோட் செய்து உண்மையை கண்டுபிடிக்கிறது வேறு. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ராமாயணம். இந்த ஆரியம் எழுதி வச்ச ராமாயணத்துல என்ன இருக்கு? ராவணன் ஒரு அரக்கன், ராமாயண போர்ல தோற்றவன், பெண்ணாசையால சீதையை தூக்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னு தான் போட்டிருந்தது. இதையே தான் இந்த திராவிடன் நம்பிட்டு ராவணன் தமிழன், ராமாயண போர்ல தோற்ற ராவணன் ஒரு அரக்கன் அப்படின்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருந்துச்சு. ஆனா உண்மையிலேயே இந்த ராமாயணத்தை டீகோட் பண்ணதுக்கு அப்புறம் தான் உண்மையான வரலாறை நம்மளால மீட்டெடுக்க முடிஞ்சுது. ராவணன் ஒரு தமிழ் சித்தன், தமிழர்களை ஆண்டவன், தமிழக நிலப்பரப்பு தான் சீதை, போரில் வென்றவனும் ராவணன் தான். இதை நம்மளால கண்டுபிடிக்க முடிஞ்சது. அப்பனா இதுல இருந்து என்ன தெரியுது? ஆரியம் சொல்ற கட்டுக்கதைகளை நம்புறது வேற, அதை டீகோட் செய்யறது வேற. இந்த ஆரியம் எழுதி வச்ச இந்த மகாபாரதத்தையுமே டீகோட் செய்ததால தான் கிருஷ்ணருடைய உண்மையான வரலாறே நமக்கு தெரிய வந்தது. இதே போலதான் இப்போ இங்கேயுமே நம்ம டீகோட் செய்ய போறோம். நரகாசுரன். இந்த நரகாசுரன்றது நாம் வாழ்ந்த இந்த பூமியவே நரகமா மாற்றியவன். இந்த நரகாசுரன் என்பது பரசுராமனையும் சகுனியையும் குறிக்கும். ஏன்னா இவங்க தான் சித்தர்களை கழுவேற்றம் செஞ்சு பூமியை நரகமாக மாற்றியவர்கள். இதுதான் இந்த நரகாசுர வதம். இதையும் நம்ம கொண்டாட தான் போறோம். ஆனா இந்த தீபாவளி நாள் அன்று இல்லை, டிசம்பர் மூன்று நான்கு ஐந்துல கொண்டாடுவோம். அது எப்படி கொண்டாடப்படுன்றதை பின்வரும் காலங்களில் நம்ம பார்த்துருவோம். அதனால தீபாவளி அன்று யாரும் மகிழ்ச்சியா புத்தாடை அணிந்து பட்டாசு வெடிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா தீப ஒளின்றது முருகன் நிர்வாணம் அடைந்த நாள். அதே போல இந்த திராவிடம் சொல்ற மாதிரி சோகமா இருக்கணுன்ற அவசியமும் இல்லை. இன்னும் எளிமையா சொல்லணும்னா இந்த பிண்டாரிகளை என்ன தெரியுமா செஞ்சு வச்சிருக்காங்க? முருகன் ஜீவ சமாதி அடைந்த நாளையும் பரசுராமன் கொல்லப்பட்ட நாளையும் ஒன்னா கலந்து வச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம முருகன் ஜீவ சமாதி அடைந்த நாள் இருக்குல்ல, அதுதான் தீப ஒளி, தீபாவளி. இந்த நாள்ல நம்ம முருகனை வணங்குவோம். இது கொண்டாட்டத்திற்கான நாள் இல்ல. இந்த நாள்ல பட்டாசு வெடிக்க மாட்டோம், தலை மூழ்க மாட்டோம். அதற்கு பதிலா விளக்குகளை ஏற்றி முருகனை வழிபடுவோம். ஆனா இதுவே இந்த நரகாசுர வதம், மக்களை துன்புறுத்திட்டு இருந்த அசுரன் கொல்லப்பட்ட நாள். இந்த நாளில் தான் மகிழ்ச்சியா பட்டாசு வெடிப்போம், தலைமுழுகுவோம், மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம். ஆனா இந்த பிண்டாரிகள் நாம இந்த கெட்டவனுக்கு கொண்டாடப்பட்ட நரகாசுர வதத்தை முருகனின் ஜீவசமாதி அடைந்த நாளான தீபாவளி அன்னைக்கு புகுத்திட்டாங்க. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு கெட்டவன் இறந்ததுக்கு என்னென்னலாம் பண்ணுவோமோ அதை நம்ம தீபாவளி அன்று முருகன் நம்மை விட்டு பிரிந்த நாள், அந்த நாட்கள்ல கொண்டாட வச்சுட்டாங்க. இந்த பட்டாசு வெடிக்கிறது, தலை மூழ்கிறது, இதெல்லாம் நம்ம தீபாவளி அன்று செய்யக்கூடாது. நரகாசுர வதம் அன்று தான் செய்ய வேண்டும். நம் தமிழ் கடவுளான முருகன் கடவுள் நிலை அடைந்த நாளான இந்த தீபாவளி அன்று அமைதியாக முருகனை வழிபட வேண்டும். இந்த தீப ஒளி மற்றும் இந்த ஆறு நாள் சக்தி விரதம் இதெல்லாம் வந்து இந்த சித்தரியல் நாட்காட்டிப்படி சென்ற மாதமே முடிஞ்சிருச்சு. இதை பற்றி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க நம்மளுடைய விழியங்களெல்லாம் பாருங்க. அந்த விழியங்களுடைய லிங்க் எல்லாம் கமெண்ட்ல தரோம்.
அதனால இந்த தீபாவளி அன்று மக்கள் அனைவரும் இதை பற்றி பேச ஆரம்பிங்க. உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் அவங்க கிட்டலாம் இந்த கேள்விகள் எல்லாம் கேளுங்க. நம்ம சொன்ன இந்த உண்மைகளை சொல்லி புரிய வைங்க. பிரபலமான ஆட்கள் சொல்லிட்டாங்க, பல நல்லதெல்லாம் சொல்லியிருக்காங்க, அதனால அவங்க இது சொல்கிறதுமே நல்லதாக இருக்கும் அப்படின்லாம் நம்ம நம்பிடக்கூடாது. ஒருத்தர் சொல்கிறது லாஜிக்கலாக ஏற்புடையதாக இருந்தால் மட்டுமே அதை நம்பணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, நம்ம தீபாவளிக்கான விளக்கத்தை கொடுத்தோம். தீப ஒளி. இந்த தீபம்ன்றது அக்னி தேவனான முருகனை குறிக்கும். விவசாயத்திற்காக காட்டை எரித்தவன். இந்த கருத்தை நிறுவும் விதமா நம்ம கார்த்திகை தீபத்தையும் கொண்டாடுறோம். இந்த கார்த்திகை தீபம்ன்றது கார்காலத்துல விவசாயத்திற்காக முருகன் காட்டை கொளுத்திய நிகழ்வு. இதன் மூலமாகவும் இந்த தீபம் என்ற சொல் முருகனை தான் குறிக்குதுன்றது நமக்கு நல்லாவே தெரிய வருது. இது போல நீங்களுமே ஆராய்ந்து பாருங்க. அதனால இப்படி ஆராயறதெல்லாம் விட்டுட்டு எனக்கு பிடிச்சவர் மேல நீங்க குறை சொல்றீங்க அப்படின்லாம் வந்து கமெண்ட் பண்ணிடாதீங்க. யார் பொய் சொல்லி மக்களை ஏமாற்றுறாங்களோ அவங்க கிட்ட போய் கமெண்ட் பண்ணி கேளுங்க. அப்புறம் ஒரு சிலர் பட்டாசு வாங்கி வச்சிருக்கலாம். வாங்கி வச்சுக்கிறதுனால எந்த ஒரு தவறும் இல்லை. மற்றவர்களுமே இந்த தீபாவளி விடுமுறையில் பட்டாசுலாம் வாங்கி பாதுகாப்பான இடத்துல வச்சுக்கலாம். நம்ம பட்டாசு வெடிக்க வேண்டிய நாள் இந்த நாள் இல்லை, டிசம்பர் மாதத்துல தான். இந்த நரகாசுர வதத்தை மூன்று நாட்கள் விழாவாகவே கொண்டாட போகிறோம். அந்த நாட்களில் இந்த பட்டாசை நம்ம வெடிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, இனிமே ஒவ்வொரு வெடிகளின் பெயர்களையுமே மாற்றி அமைக்க போகிறோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு லட்சுமி வெடியை இனிமே காந்தாரி வெடின்னு சொல்ல போகிறோம். ஆட்டம் பாம்பு இருக்குல்ல, அந்த வெடியை நம்ம சகுனி வெடின்னு சொல்ல போகிறோம். அப்புறம் வான வெடி இருக்குல்ல, அதை நம்ம பரசுராமன் வெடின்னு சொல்ல போகிறோம். அப்புறம் சங்கு சக்கரம், அனுமர் வாழை சுருட்டின மாதிரி இருக்கும், இதை நம்ம அனுமர் வெடின்னு சொல்ல போகிறோம். இதெல்லாம் ஏன் நம்ம பண்ணுறோன்னா நம் வரலாற்றை கடத்துறதுக்கு தான். எதுக்கு இந்த ஆட்டம் பாம்புக்கு சகுனி வெடின்னு பேர் வச்சோம்? மகாபாரத போரில் தமிழ்நாட்டில் அணுகுண்டு போட்டு அழிவை ஏற்படுத்த நினைத்தவன் தான் சகுனி. அதுக்கப்புறம் வந்து புசுவானத்துக்கு வந்து ராமர் வெடின்னு பேர் வச்சிரும். தமிழர்களிடம் அடி வாங்கி தோற்ற முதல் யூதன் ராமன். வருங்கால தலைமுறையினர்களுக்கு நம் வரலாற்றை கடத்துறதுக்காக இந்த மாதிரி வெடிகளின் பெயர்கள்லாம் மாற்றி அமைக்க போகிறோம். ஒவ்வொரு வெடிகள்லையுமே நம்ம எதிரிகளின் படங்களை எப்படி ஒட்டுறது, இது எல்லாமே வந்து நம்ம பின்வரும் விழியங்களில் நம்ம சொல்லிடுவோம். இப்போதைக்கு எல்லாரும் வெடிகளை வாங்கி வீட்டில் பாதுகாப்பான இடத்துல வச்சிருங்க. ஏன்னா அடுத்த மாதம் நரகாசுர வதத்தை நம்ம வெகு விமர்சையாக கொண்டாட போகிறோம். இந்த ஆண்டுடைய கடைசியில் பெரிய சம்பவமாக அது இருக்க போகுது. மீண்டும் அடுத்த விழயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.